வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி DayaSuki சேனலில் ஒரு வி பிளாங்கெட்டோட coller neck kurti எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் குர்த்தி வந்து ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஷோல்ட்ரு 7.5 இன்ச்சு, ஆம்ஹோல் 7.5 இன்ச் குறித்து 11 இன்ச்சு செஸ்ட் இருக்கிற மாதிரி குர்த்தி வந்து ஸ்ட்ரைட் லைன் குர்த்தி தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே வந்து கட் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ நான் நெக்கு வந்து குறிக்கிறேன். ஃபஸ்ட்டு நெக்கு வந்து காலர் நெக்குக்கு பேக்கு 3 இன்ச்சு அகலம் குறித்து அரை இன்ச்சு மட்டும் டீப் குறித்து கட் பண்ணிக்கிறேன். இது பேக் நெக்கு. பேக் நெக் வந்து சும்மா ஒரு ஹாஃப் இன்ச்சு லைட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரண்ட் நெக்குக்கு அதே மாதிரி 3 இன்ச்சு அகலத்தோட 4.25 இன்ச் வந்து நான் டீப் வந்து குறிக்கிறேன். காலர் நெக்குக்காக 4.25 இன்ச் வந்து டீப் வந்து குறிக்கிறேன். டீப் குறித்து இதை ரவுண்ட் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஃபுல்லாக வந்து கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது 44 சைஸ்க்கு தகுந்த மாதிரி நெக்கு எல்லாமே வந்து நான் குறித்து ஆல்ரெடி வந்து கட் பண்ணி எடுத்து ரெடியாக இருக்கிறது தான் இப்போ நீங்கள் நெக்கை வந்து கட் பண்ணுறதை பார்க்குறீங்க. ஃப்ரண்ட் நெக் அப்படிங்கிறனால ஃப்ரண்ட் வந்து நான் ஆம் ஹோலும் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணிக்கிறேன். நெக்கு கட் பண்ணியாச்சு, இப்போ ஆம் ஹோல் கட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம அந்த we blanket வந்து செய்கிறதுக்கு ஃபியூசிங் பேப்பர் எடுத்திருக்கேன். ஃபியூசிங் பேப்பரில் இது ரஃப்லி ஒரு 4 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரியான ஃபியூசிங் பேப்பர். லென்த்து ஒரு 11 இன்ச் வரைக்கும் இருக்குது. 3 இன்ச்சில் வி பிளாங்கெட்க்கு மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம பிளாங்கெட் வந்து ஓப்பன் வைக்கிறதுக்கு 7 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு இன்ச்சு அகலத்துக்கு வி வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து we shape வந்து மார்க் பண்ணிக்கலாம். We shape mark பண்ணிவிட்டு இதை லைட்டாக வந்து நம்ம சைடு வந்து கட் பண்ணால் போதும், அவ்வளோதான். ஒரு சின்ன புள்ளி வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை கரெக்டாக வந்து 1 இன்ச்சு எனக்கு பிளாங்கெட் வர்ற மாதிரி குறிச்சிக்கிறேன். 1 இன்ச் வர்ற மாதிரி குறித்து இதை இப்போ கரெக்டாக மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நான் வந்து என்னோடய பேண்ட் துணியில் வந்து அட்டாச் பண்ணி டிசைனிங் பண்ண போகிறேன். பிளாசோ பேண்ட் வந்து தைச்சிருக்கேன். பிளாசோ பேண்ட்டோட மிச்சம் இருக்கிற துணியில் தான் வந்து நம்ம காலரு இந்த பிளாங்கெட் ரெண்டுமே வந்து நான் செஞ்சு அட்டாச் பண்ண போகிறேன். ஸோ இப்போது இந்த நடுவில் அந்த வியையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக அந்த ஒரு புள்ளி மட்டும் ஓப்பனிங் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச்சிங்காக மட்டும் கேப் விட்டு கட் பண்ணியிருக்கோம். இப்போ நான் சல்வார் துணி எடுத்து அதை இந்த இப்போ கட் பண்ணோம் இல்லையா, இந்த ஃபியூசிங் பேப்பரை வந்து நம்ம கரெக்டாக வந்து அயன் பண்ணி ஒட்டிக்கலாம்.
இதை ஒட்டி எடுத்ததுக்கப்புறம் ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட்லேயும் வந்து சென்டர் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா we blanket, இதையும் வந்து நம்ம ரெடி பண்ணி ஸ்டிச் பண்ணி திருப்ப போகிறோம். குர்த்தியும் வந்து உல்டா சைடு, இதுவும் வந்து உல்டா சைடு, ரெண்டுமே வந்து உல்டா வச்சு தைக்கிறோம். இப்போது கரெக்டாக வந்து அந்த ஃபியூசிங் பேப்பரை சென்டரில் வச்சு சுற்றி வந்து ஸ்டிச் பண்ணி இப்போ இதை கட் பண்ணி நம்ம திருப்பினோன்னா ஈஸியாக வந்து we blanket வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸ்டிச் பண்ணியாச்சு. சென்டரில் அந்த கார்னர் வரைக்கும் கரெக்டாக வந்து கட் பண்ணுங்கள். கார்னரில் வந்து கரெக்டாக வந்து கட் வர்ற மாதிரி சரியாக வந்து கட் பண்ணி நீட்டாக வந்து உங்களுக்கு திரும்ப வந்துடும். இதை இப்போ திருப்பினோன்னா நமக்கு ஃப்ரண்ட் சைடில் வந்து இந்த பட்டி வந்து உங்களுக்கு அழகாக வந்து திரும்பி வந்துடும். இப்போது இது திரும்பி வந்ததும் ஃபஸ்ட்டு வந்து சுற்றி வந்து நம்ம இதை கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் லைட்டாக ஒரு ஃபோல்டு பண்ணி அயன் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். அதனால் அந்த அயனிங்கோடு இருக்கனால ஈஸியாக இருக்குது மடித்து தைக்க. ஸோ நீங்கள் இந்த ஃபியூசிங் பேப்பரில் அட்டாச் பண்ணுறப்பவே லைட்டாக வந்து அயன் அந்த சுற்றி நம்ம தைக்க வேண்டியதை வந்து இந்த மாதிரி மடித்து அயன் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் தைக்கிறப்ப. சுற்றி வந்து இப்போது கரெக்டாக வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது இதை க்ளோஸ் பண்ண சென்டரில் ஒரு சின்ன துணி வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன். எடுத்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு மடிச்சுக்கோங்க. மடித்து இப்போது உள்ளே கொடுத்து வந்து நம்ம ஸ்டிச் பண்ணலாம். ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். கரெக்டாக வந்து அந்த கார்னரில் வச்சு தைச்சிங்கன்னா நீட்டாக வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடும். இதில் நீங்கள் வேணும்னா போட்லி பட்டன்ஸு இல்லைன்னா அந்த லூப் மாதிரி கூட அட்டாச் பண்ணியும் செய்யலாம். ஓப்பனாக வைக்கணுன்னாலும் ஓப்பனாகவும் வைக்கலாம். ஸோ அது வந்து நம்ம சாய்ஸ் தான். நான் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபேக்காக வந்து நான் ஃபேப்ரிக் பட்டன் வந்து அட்டாச் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நான் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ரெண்டு சைடும் வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ஷோல்டர் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டும் பேக்கும் கரெக்டாக வச்சு ஷோல்டரை சரியாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணி ஷோல்டரை கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நெக்கை வந்து நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சு ரெண்டு சைடும் வந்து எங்கேயும் நகரக்கூடாது. சரியாக வந்து இந்த மாதிரி வச்சுட்டு இப்போது இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து வச்சு பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு அளவு தெரிஞ்சிடும். என்னோடது 9.5 இருக்குது. நான் திருப்பி வந்து ஃபியூசிங் பேப்பர் எடுத்திருக்கேன். எடுத்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் வந்து குறிச்சிக்கலாம். நான் 9.5 இன்ச்சஸ் அகலம் இருக்கிற மாதிரி மடித்து எடுத்திருக்கேன்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3.5 இன்ச் வந்து ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கார்னரில் ஒரு 3.25 இன்ச்சு இப்படி ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கர்வாக வந்து ட்ரா பண்ணிடுங்க. இப்போ இது கர்வை வந்து ட்ரா பண்ணதுக்கப்புறம் இது ஃபுல்லாக வந்து நம்ம 3/4 இன்ச் வந்து ஃபுல்லாக குறிச்சிக்கலாம். நான் வந்து 3/4 இன்ச் தான் வைக்கிறேன் விட்டு. காலரோட அகலம் வந்து 3/4 இன்ச்சு, அதனால் 3/4 இன்ச்சு வந்து அந்த காலரில் ஃபுல்லாக வந்து குறிச்சிட்டு இப்போ நம்ம கீழே அளவில் கரெக்டாக வந்து 9.5 9.5 இருந்துச்சு இல்லையா, அந்த 9.5 கரெக்டாக இந்த மாதிரி வச்சு குறிச்சிருங்க. குறித்து இப்போ வந்து நீங்கள் அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ அந்த 3/4 இன்ச் குறிச்சோம் இல்லையா, அதை ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிகிட்டே வந்தோம்னா நமக்கு காலர் வந்து ஃபுல்லாக வந்து ட்ரா பண்ணி முடிஞ்சிடும். இப்போ எப்படி நம்ம வரைஞ்சிருக்கோமோ அதை அப்படியே வந்து இந்த காலரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எங்கேயும் எக்ஸ்ட்ரா எதுவும் கட் பண்ணக்கூடாது. நம்ம வரைஞ்ச மாதிரியே வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சின்னதாக வந்து ஒரு கர்வ் மாதிரி வந்து கொடுத்துருக்கேன். சைடில் இந்த கார்னரில் நமக்கு காலரில் சின்னதாக கர்வ் மாதிரி கொடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் வந்து நான் அதே மாதிரி அந்த பேண்ட்டோட கிளாத்தில் ஒட்டி எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு இன்னொரு பீஸும் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கோம். தைக்க வேண்டியது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மாதிரி மடித்து அயன் பண்ணி எடுத்துட்ருக்கேன். இப்போ நம்ம மேல் பக்கம் சுற்றி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. மேல் சைடு கீழே நம்ம அட்டாச் பண்ண போகிற சைடை விட்டுட்டு மேல் பக்கம் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து சுற்றி தச்சு எடுத்துட்டு இப்போ நம்ம காலரை திருப்பி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நீட்டாக வந்து நம்ம காலரை திருப்பி எடுத்துக்குவோம். நல்லா ஒரு தடவை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வேணும்னா நீங்கள் அயனும் வந்து பண்ணிக்கலாம். நான் சும்மா ப்ரெஸ் தான் பண்ணியிருக்கேன். இப்போது குர்த்தியை எடுத்து அந்த நெக்கோட பேக் நெக்கோட சென்டரை குறித்து அதே மாதிரி நம்ம காலர்லேயும் சென்டரை வந்து குறிச்சிருக்கேன். குறித்து இப்போது ரெண்டு சென்டரையும் வந்து இந்த மாதிரி வச்சு பின் பண்ணிக்கோங்க. இது வந்து வெறும் துணி இருக்கிற பக்கம், ஃபியூசிங் இருக்கிற பக்கம் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவை வந்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம காலரோட அளவும் இந்த அளவும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ நான் உங்களுக்கு ஜாயின் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பேக் சைடு வச்சுருக்கேன், குர்த்தியை பேக் சைடு வச்சுருக்கேன். நம்ம தைக்க வேண்டியதே வந்து அந்த ஃபியூசிங் பேப்பர் வந்து மேலே இருக்குது. தைக்க வேண்டிய வெறும் துணியில் தான் வந்து அட்டாச் பண்ணிட்டு வரேன். கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபியூசிங் பேப்பர் வந்து உங்களுக்கு அப்படியே மேலே வந்து இருக்குது. அதை நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதை ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நான் ஃபுல்லாக வந்து அந்த பேசிக் காலரில் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நீட்டாக வந்து நம்ம தச்ச எல்லா பார்ட்டும் வந்து உள்ளே போய் இந்த மாதிரி அதுக்கு மேலே வந்து கரெக்டாக வந்து அந்த கார்னரில் அந்த ஸ்டிச் வந்து கரெக்டாக வந்து கொடுங்க. எல்லா கார்னர் வந்து கரெக்டாக வந்து எடுத்து விட்டுட்டு டாப் ஸ்டிச் வந்து கொடுங்க. இப்போ நான் கரெக்டாக அந்த முனையில் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். இதை ஸ்டிச் பண்ணுறப்ப கவனமாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா இதுதான் வந்து நமக்கு காலர் வந்து வெளியே தெரியும். ஸோ நீட்டாக இருக்கணும். அதனால் இதை கரெக்டாக வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா நம்ம காலர் வந்து ஈஸியாக வந்து தச்சு முடிச்சிடலாம். இப்போ நான் சொன்ன இந்த மெத்தடில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா போதும், ஈஸியாக வந்து காலரை வந்து தைக்கலாம். அதே மாதிரி தான் அந்த பிளாங்கெட் பண்ணுறதும் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு எதில் நம்ம இதே வந்து உள்ளேயும் கொடுத்து வந்து தைக்கலாம். இது அப்படியே வந்து வெளியே இந்த மாதிரி வேறு ஃபேப்ரிக் கொடுத்து வெளியே டிசைனிங் வர மாதிரியும் வந்து பண்ணலாம். ஸோ ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி வந்து காலர் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தீங்க. நான் இதுக்கு வந்து 3/4 ஸ்லீவ் கொடுத்துருக்கேன். சென்டரில் வந்து ஃபேப்ரிக் பட்டன்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye friends.